காட்டக்கூடிய செய்தியை நாங்க பார்க்கலாம். அதே போல் இன்னொரு வழிகாட்டு தான் சகோதரர்களே, இந்த குடும்ப உறவு என்று வருகின்ற பொழுது பிரச்சனைகள் உருவாகும். குறிப்பா எப்ப ஆரம்பிக்கும் தெரியுமா? திருமணம் என்ற உறவு வந்ததுக்கு பிறகு அப்போதான் பிரச்சனை வெடிக்கும். சில நேரம் மாமியார் மருமகள் பிரச்சனை வரும், அல்லது சகோதரங்கள் சகோதரருடைய மனைவிமார்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை வரும். இது சர்வசாம நிகழக்கூடிய ஒரு காரியம். அந்த நேரத்தில் நிறைய பேரை பார்க்கலாம், சமாதானம் செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க. அல்லாஹ் அவர்களுக்கான நன்மையை கொடுக்க வேண்டும். இன்னும் சில சாராரை பார்க்கலாம், எப்போ பிரச்சனை வெடிக்கும், நான் எப்ப பத்த வைக்கிறது என்ற கருத்துல சில பேர் இருக்கிறாங்க. சில பேர் யோசிக்கிறது, சகோதரமா ஒத்துமையா இருந்தால் நாங்க வாழ இயலாது. சில மனைவிமார்கள் அல்லாஹ் அருள் பாலித்த மனைவிமார்களை தவிர அல்லாஹ் அல்லாஹ் மீது பயத்தின் காரணமாக உறவை சேர்க்கக்கூடிய முயற்சியில இருக்கிறாங்க. ஆனா இன்னும் சில மனைவிமார்கள் கணவன்மாருடைய சகோதரத்துவத்தை உடைச்சாதான் எனக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் கூட கிடைக்கும் என்ற அமைப்பில் அதிகமான பெண்கள் சதிகளை செய்யறாங்க. அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புலா எந்த நன்மை வச்சுக்கிறான்னு பாருங்க. இந்த உறவுகளை சேர்க்கிறதுல, பிரிஞ்ச உறவுகளை சேர்ப்பதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அளவுக்கு நன்மைகளை வச்சிருக்கிறான். ஒரு செய்தி வருகின்றது. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அபு தர்தா என்று சொல்லப்படக்கூடிய அறிவிப்பாளர் அறிவிக்கிறார். இந்த செய்தி அபூதாவுத் என்ற கிரந்தத்தில் நாலாயிரத்தி ஒன்பது நூத்தி பத்தொன்பது இலக்கத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி. திர்மிதி என்ற கிரந்தத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்பதாம் இலக்கு வரக்கூடிய ஒரு செய்தி. அனைத்து அறிஞர்களும் சஹி என்ற தராதரத்தின் ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. என்ன செய்தி தெரியுமா சகோதரர்களே? அலா அதுல்லுக்கும் அலா அஃதல மின் தரஜதி ஸலாத்தி வஸ்ஸியாமி வஸ்ஸதகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களை பார்த்து, சஹாபாக்களே, தோழர்களே, ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? என்ன விடயம் தெரியுமா சகோதரர்களே? ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்களில் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் என்ன சகோதரர்களே? தொழுகை. தொழுகைதான் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல். நோன்பு என்பது அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல். ஏன்? அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸியு பிஹி என்று நபி நபி சொல்லக்கூடிய செய்தி நான் பார்க்கலாம். நோன்பு எனக்குரியது, கூலி நானே வழங்குகின்றேன். இந்த உத்தரவாதம் செய்யப்பட்ட அமல். சதக்கா என்பது உயிர் பிச்சை கேட்கிற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயிரை கைப்பற்ற நேரத்தில் லௌலா அஹ்ரத்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், சொற்ப கால அவகாசம் தான், எவ்வளவு தர்மங்கள் செய்ய முடியுமோ அவ்வளவு தர்மங்கள் செஞ்சு நான் சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்துறேன். மூன்று பெருமதி மிக்க அமல்களை வைத்து நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க. தொழுகையை விட, நோன்பை விட, சதக்காவை விட சிறப்பு வாய்ந்த ஒரு அமலை உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா? எல்லா சஹாபாக்களும் காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தூதரே சொல்லித்தாங்க. என்ன அமல் அரைக்கும் சகோதரர்களே? தொழுகையை விட, சதக்காவை விட, நோன்பை விட அதை விட பெருமதி அமல பாருங்க. இதான் இஸ்லாமிய மார்க்கம் என்று சிம்பிளான மார்க்கம். அந்த நேரத்தில் சொன்ன ஒரு விடயம் இஸ்லாஹு தாத்தில் பை, பிரிந்த உறவுகளுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துறது. அதே போல ஃபைன்ன ஃபஸாத தாத்தில் பைனி ஹியல் ஹாலிகா, அந்த ஃபசாதுகள் அழிவின் பால் கொண்டு செல்லும், அதை தடுத்து நிறுத்தி இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா சமாதானத்தை உண்டு பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட காரியம் தொழுகையை விட, நோன்பை விட, சதக்காவை விட மிகவும் சிறந்த ஒரு வணக்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஹதீதை ஆதாரபூர்வமாக பார்க்கலாம். சகோதரர்களே, அன்பார்ந்தவர்களே, மனைவிமாருடைய விடயத்தில் கவனம் எடுத்து இருங்க. அதே போல பிரிந்த உறவுகள் மத்தியில பொய் சொல்வதை கூடிய மார்க்கம் அனுமதி தந்திருக்கிறது. கோல் சொல்வது மிக கொடியொரு பாவம். அந்த கோல் சொல்லக்கூடிய விடயம் குடும்ப உறவை சேர்ப்பதா இருந்தால் இஸ்லாம் ஹலாலாக்குது. எந்த அளவுக்கு மார்க்கம் முதன்மைப்படுத்தி பாருங்க. பொய் சொல்றோம், ரெண்டு சகோதரர் மத்திய பிரச்சனை வருது. தம்பி நானா நானா என்ன யோசிக்கிறாரு, நான் வயதுல கூடியவன், எனக்கு ஒரு ஈகோ இருக்கிறது, தம்பி தான் மன்னிப்பு கேட்கணும். தம்பி யோசிக்கிறாரு, எத்தனை தடவை நாட்டை மன்னிப்பு கேட்கிறாரு, இப்ப தான் நானும் வரட்டுமே என்று தம்பி யோசிப்பாரு. அந்த நேரத்தில் ஒரு தூதுவர், சமாதான தூதுவர் போய் சொல்றாரு தம்பியை பார்த்து, நானாவே உங்களை பத்தி அடிக்கடி தம்பி பேசிக்கொண்டு தான் இருக்கிறான், ஆனா பேசிக்க மாட்டாரு, அடிக்கடி பேசுறாரு. கோல் எடுத்தா நானா சுகமா இருக்கான்னு கேட்கிறாரு, கோல் எடுத்தா நானா சாப்பிட்டான்னு கேட்கிறாரு, கோல் எடுத்தா நானா வருத்தம் ஓகேன்னு கேட்கிறாரு. அங்க என்ன நடக்குது? கோல் மூட்டுறாரு, நல்ல ஒரு கோல். நமீமா செய்யறாரு, நல்ல ஒரு நமீமா. பொய்ய சொல்றாரு, நல்ல ஒரு பொய். இதுக்கு எங்க மார்க்கம்.